சில ரிமோட்டான ஏரியாக்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, போலீஸாரே வந்து சில குற்ற சம்பவங்களுக்கு வந்து துணையா இருக்கிறாங்க. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
என்னண்ணே, நம்ம டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து ஒரு சர்க்குலர் வந்து தமிழகம் முழுவதும் பறந்திருக்கிறதா ஒரு தகவல். என்னண்ணே அது?
அண்ணே, வழக்கம் போல் இந்த நைட் ரவுண்ட்ஸ் அதிகாரிகளுடைய விவரம் வந்து பொதுமக்களுடைய பார்வைக்கு வழங்காதது தான் அந்த சர்க்குலருடைய மைய வெளி வெளிவந்ததுக்கான காரணங்கிறாங்க.
ம். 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 ம்.
நம்ம கூட செய்தி பண்ணியிருந்தோம்.
ம்.
இரவு ரோந்து பணியில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகளுடைய விவரம் வந்து ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை, மாநகர காவல்துறைக்கு வெளியிடணும், பொதுமக்கள் பார்வையில் வெளியிடணும்னு சொல்லி முன்னாடியே டிஜிபி வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தாங்க.
ம். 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 ம்.
அதை வந்து ஒரு சில மாவட்டங்கள் வந்து தொடர்ந்து பின்பற்றி வராங்க. ஒரு சில மா மாவட்ட மாநகர பகுதிகள் அதை வந்து பின்பற்றுறதில்லை.
ம்.
அதை சுட்டி காமிச்சிருந்தோம் நம்ம angusam இதழில்.
ம். கண்டிப்பா.
அதை வந்து மையப்படுத்தி இன்னைக்கு வந்து நேற்று பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதியிட்ட டிஜிபி அலுவலகத்திலேருந்து ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு.
ம். ம்.
அதில் வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இது மாதிரி சம ஒரு சில மாவட்ட மற்றும் மாநகர காவல்துறையினர் வந்து இந்த மாதிரி இரவு ரோந்து பணியில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகளுடைய விவரங்களை வந்து பொதுமக்கள் பார்வைக்கு நீங்கள் சோசியல் மீடியாவில் போடுறதில்ல, அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி அந்த சுற்றறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 சொல்றாங்க. ஓகே. இது வழக்கமா நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். ஹண்ட்ரட் கால அதற்கும் இது போன்ற வந்து தனிச்சிறப்பாக இரவு ரோந்து போலீஸ் அதிகாரிகளுடைய எண்களை பொதுமக்கள் பார்வைக்கு ஏன் வெளியிடணும் அப்படிங்கிறதுனுடைய அந்த வித்தியாசத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பதட்ட சூழ்நிலையில இருக்கிற யாரா இருந்தாலும் எளிதா வந்து நூறுக்கு வந்து தொடர்பு கொண்டு வர முடியும். அதே நேரத்துல அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அல்லது வந்து பத்திரிகையாளர்கள் அல்லது பொதுவுல வந்து ஒரு குற்ற சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை வெளியிலிருந்து வந்து பார்க்கக்கூடியவங்க இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்துட்டு இருக்குது அல்லது இந்த இடத்துல ஒரு பதட்டமான ஒரு சூழல் வந்து இருக்கிற மாதிரி இருக்குங்கிறத முன்கூட்டியே, அதாவது குற்றம் நட நடப்பதற்கு முன்கூட்டியே வந்து தெரிவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அந்த அந்த விதத்துல தான்.
தெரிவிக்கிறாங்க. ம் ஆமாம்.
அதுல வேற எதுவும் சிக்கல் இருக்கிறதா எதுவும் போலீஸ் அதிகாரிகள் எதுவும் ஃபீல் பண்றாங்களா? அதாவது இது இது ஏன் அப்படி வந்து சில மாவட்டங்களை வந்து விடுபட்டு போனது? இப்ப டிஜிபி உத்தரவு போட்டுட்டாரு, சர்க்குலரா வந்து வந்துருச்சு.
ம் ம் ம்
அப்ப கட்டாயமா தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்கள்லையும் இதை வந்து பின்பற்றி தான் ஆகணும்.
ம் ஆமாம்.
ஆனா அப்படி சில மாவட்டங்கள் விடுபட்டு போனதுக்கு வேற ஏதாவது தனிச்சிறப்பான காரணங்கள் இருக்கா? அதிகாரிகளுக்கு தொந்தரவு அந்த மாதிரி வேற ஏதாவது அவங்க ஃபீல் பண்றாங்களா?
இல்லை, நம்ம இந்த செய்தி வெளியிட்ட பிறகு நமக்கு ஒரு சில அதிகாரிகள் வந்து பேசினாங்க.
ம்.
மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசினாங்க.
ம்.
அவங்க தெரிவித்த விஷயம் என்னன்னா, இந்த சமூக வலைத்தளங்களில் இது மாதிரி அதிகாரிகளுடைய நம்பரை போடுறதுனால இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய குற்றப்பின்னணி கொண்ட நபர்கள் என்ன செய்கிறாங்க, சம்மந்தப்பட்ட இந்த அதிகாரி இருக்கும்போது இந்த அக்கரன்ஸ் பண்ணலாம், அப்போ அவர் வந்து வரமாட்டார், கண்டுக்க மாட்டார் ங்கிற மாதிரி சில விஷயங்கள் பிளான் பண்ணுறதா சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம். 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 <clears throat> ம். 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 ம்.
இப்படி இருந்திருந்ததுன்னா மற்ற மாவட்டங்களுக்கும் அது வந்து பாதிப்பாக தானே இருந்திருக்கணும்.
கண்டிப்பா.
குறிப்பிட்ட சில இடங்களுக்கு மட்டும் அது இப்போ பொருந்தாது இல்லையா?
ம். ம்.
அப்போ அது மாதிரி சில ஃபீட்பேக்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனால் மற்றபடி இது ஒரு சில குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு மக்களுடைய பாதுகாப்பு விஷயத்துல தான் இது வந்து அதிகமாக பயன்படுது.
ம். கண்டிப்பா.
பாதுகாப்பு விஷயம்னா நம்ம வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சினா அடுத்த நிமிஷம் நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய யாருக்குன்னா காவல்துறைக்கு தான் நம்ம தொடர்பு கொள்கிறோம்.
ம். ம். கொள்ளணும். ம்.
அப்போ அந்த காவல்துறைக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்களை வந்து எவ்வளோ சுலபமாக எளிதாக்க முடியுங்கிறத மையப்படுத்தி தான் தமிழக காவல்துறை தலைவர் திரு சங்கர் ஜிவால் வந்து நிறைய டோல் ஃப்ரீ, அதாவது நம்பர்லாம் இது பண்ணியிருக்காங்க.
ம். <clears throat> ம். ம்.
அதான் நம்ம சொன்னோம் கடந்த முறை, குழந்தைகள் உதவி எண், பெண்கள் உதவி எண், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்காங்க.
ம். ம்.
அதே கேட்டகரியில தான் இந்த இந்த இரவு ரோந்து பணி விஷயங்களையும் மையப்படுத்தி செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த இது. ம். அத நீங்க சொன்ன மாதிரி இந்த தொந்தரவுங்கிறது எல்லா எல்லா இடங்கள்லையுமே இருக்க தான் செய்யும். இப்போ நூறுக்கு ஹண்ட்ரடுக்கு போகக்கூடிய கால்கள்லையுமே பல கால்கள் வந்து அன்வான்ட் கால்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா.
அதை போலீஸார் வந்து ஃபில்டர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எப்படி பார்த்தாலுமே ச பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா எப்போ கடையை திறப்பீங்கன்னு கேட்குற மாதிரி சில குரூப் இருக்க தான் செய்யும். இந்த அதிகாரியா போன போடுவோம் அப்படின்ட்டு. அப்ப அந்த மாதிரி நபர்களை போலீஸ் அவங்களுடைய பாணியிலே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுரையை கூறி அல்லது ஒரு வழக்கு பதிவு செய்து அல்லது ஒரு எச்சரிக்கை செய்து தடுப்பதன் மூலம் அதையே ஒரு செய்தியாக்குவதன் மூலமா அது போன்ற நடவடிக்கைகளை தவிர்க்க முடியுங்கிறது தான் வந்து ஒரு விஷயம். இதை விட இதுல கூடுதலா சொல்றதுக்கு trichy மாவட்டத்திலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப trichy சரக டிஐஜியா இருக்கக்கூடிய வருண்குமார் trichy மாவட்ட எஸ்பியாக இருந்த பொழுது ஒரு பொதுமக்களுக்கான எண்ணை தொடர்பு கொள்வதற்கான எண் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவிச்சிருந்தார். இதற்கு முன்னர் அவர் இருந்த மாவட்டத்திலையும் அந்த நடைமுறையை வந்து அவர் பின்பற்றிருந்தார், trichy யில ஃபாலோ பண்ணார். இப்ப அவருக்கு பிறகு இப்ப எஸ்பியா இருக்கக்கூடிய எஸ்பி செல்வநாகரத்தினமும் அதே பாணியை வந்து பின்பற்றுறாங்க. அப்ப அவங்க வந்து மாவட்டத்துக்குன்னு ஒரு உதவி மையம், ஒரு தொலைபேசி எண், வாட்ஸ்அப் வசதியோட. அப்ப இது போன்ற நிகழ்வுகள் இருக்கிறதுனால பொதுமக்கள் எளிதாக அந்த தகவல்களை வந்து ஒரு பயனுள்ள தகவல்களை போலீசாருக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள்ங்கிறதா இதுல ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனா சில ரிமோட்டான ஏரியாக்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா போலீசாரே வந்து சில குற்ற சம்பவங்களுக்கு வந்து துணையா இருக்கிறாங்க, அல்லது கண்டுக்காம இருக்கிறாங்க, லஞ்சம் வாங்கிட்டு வந்து இந்த சில இல்லீகல் வேலைகளை வந்து அனுமதிக்கிறாங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு இருக்குது. அப்ப அது போன்ற இடங்களில் இருந்தெல்லாம் கூட தகவல்கள் வந்து போலீசாருக்கு வந்து வருது. அப்ப அதன் அடிப்படையில வந்து எஸ்பியினுடைய தனி டீம் வந்து போய் அங்க வந்து ரெய்டு அடிக்குது. அது போன்ற சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அப்ப போலீசார் மத்தியிலேயுமே கூட ஒரு இது வந்து ஒரு எச்சரிக்கையா இருக்கும். அப்ப நம்மளே ஒரு தவறு செய்தோம் அப்படின்னு சொன்னோம்னா டைரக்டா எஸ்பியினுடைய கவனத்துக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுல வந்து இருக்குங்கிறத தான் வந்து நம்ம வந்து பார்க்குறோம்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
அந்த வகையில ஒரு பாசிட்டிவான விஷயம், வரவேற்கத்தக்கது.
விஷயம்.
தொடர்ந்து நம்ம வந்து இது போன்ற செய்திகளை பேசுவோம், தகவல்களை பதிவு செய்வோம். வணக்கம்.